ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Kumbam Rasi Palan March 4, 2025. இன்றைய நாள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மற்றும் தெளிவை தரக்கூடிய நாளாக இருக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரித்து எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் உருவாகும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வீட்டின் தேவைகளை உணர்ந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். விற்பனை சார்ந்த தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தெளிவு பெறும் ஒரு நல்ல நாள். 1. முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். தொழிலில் அல்லது வேலை இடத்தில் சிலர் மறைமுகமாக எதிர்ப்பை வெளிப்படுத்தலாம். இதுவரை புரியாமல் இருந்த சில பிரச்சனைகள் தெளிவாக இருக்கும். சிலர் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முயன்றாலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். நட்பு வட்டத்திலோ உறவினர்கள் மத்தியிலோ இருந்த குழப்பங்கள் மாறும். முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது முக்கியம். 2. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். மனதில் இருந்த மர்மமான பயம், குழப்பங்கள் குறையும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் கூடும். வேலை மற்றும் தொழிலில் புதிய முயற்சிகளை செய்ய நினைப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோருக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். 3. குறுகிய தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். சிறிய சுற்றுலா அல்லது தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படலாம். புதிய இடங்களுக்கு செல்வதன் மூலம் சில நல்ல அனுபவங்களை பெறலாம். உணர்ச்சிவசப்படாமல் சாதகமாக எண்ணங்கள் மாறும். சிலருக்கு நண்பர்களுடன் அல்லது குடும்பத்துடன் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இப்பயணங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். 4. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக பணியாளர்கள் ஆதரிக்கலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். தொழில் தொடங்குவதற்கோ புதிய முடிவுகள் எடுப்பதற்கோ உறவினர்கள் ஆதரிக்கலாம். வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசுங்கள். 5. வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முன்வருவீர்கள். சிறிய பரிசுகள் வாங்கி மகிழ்ச்சி ஏற்படுத்தலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். சிறிய புதுப்பிக்கும் வேலைகளில் ஈடுபடலாம்.
குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். 6. விற்பனை சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் செய்பவர்கள் தங்கள் விற்பனையை அதிகரிக்க புதிய யுக்திகளை செயல்படுத்தலாம். புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்க வாய்ப்பு. முன்னேற்றத்திற்கான புதிய புரிதல்கள் கிடைக்கும். இணைய வழி விற்பனை அதிகரிக்கலாம். சந்தையில் உங்கள் பெயர் பிரபலமாகலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் உண்மையான ஆதரவான நாள். பூரட்டாதி புதிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய விஷயங்களை முயற்சிக்க தயங்க வேண்டாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செய்யலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நேரம் செலவிடுங்கள். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை தீட்டுங்கள். சந்தையில் உங்கள் பெயரை நிலைநிறுத்த முயற்சிக்கலாம். இன்று தவிர்க்க வேண்டியவை. மறைமுக எதிர்ப்புகளால் பயம் கொள்ள வேண்டாம். திடீர் முதலீடுகளை செய்ய வேண்டாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கவும். தள்ளிப்போகும் வேலைகளை கவனமாக முடிக்கவும். உங்களுக்கெதிராக பேசுவோருடன் நேர்முகமாக வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.